வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா மஞ்சிஸ்தா சோப்பு தாங்க பார்க்க போறோம். அது எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. மஞ்சிஸ்தா சோப்பு செய்ய தேவையான பொருட்கள் வரிசையா எடுத்து வச்சிருக்கோம். என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
தேங்காய் எண்ணெய் 2750 கிராம்,
வெண்ணெய் 250 கிராம், கேஸ்டர் ஆயில் 250 கிராம். முக்கியமான பொருளுங்க மஞ்சிஸ்தா ஆயில் 1750 கிராம், பர்ஃப்யூம் 150 கிராம், caustic soda 875 gram, தண்ணி 1500 கிராம் கலந்து லை சொல்யூஷன் எடுத்து வச்சிருக்கோம். சோப்பு செய்ய தேவையான பொருட்களை முதல்ல வரிசையா எடுத்து வச்சுக்கணுங்க. முதல்ல இந்த தேங்காய் எண்ணெயில இந்த வெண்ணெயை மிக்ஸ் பண்ணணும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த தேங்காய் எண்ணெயிலையும் இந்த வெண்ணெயிலையும் இந்த விளக்கெண்ணையும் மிக்ஸ் பண்ணணுங்க. இந்த பிளண்டர் பாத்தீங்கன்னா இந்த வெண்ணெய் மிக்ஸ் ஆகிறதுக்கு தாங்க இதை யூஸ் பண்ணணும். தேங்காய் எண்ணெய், வெண்ணெய், விளக்கெண்ணெய் மூணும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த எடுத்து வச்சிருக்க மஞ்சிஸ்டா ஆயில இதுல ஆட் பண்ணுங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த நாளையும் நல்லா இந்த கையில தாங்க கலக்கணும். இந்த டைம்ல இந்த பிளண்டர் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த கையில தான், இந்த குச்சியில தான் கலக்கணும். அப்பதான் சோப்போட தன்மை நல்லா வரும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இதை நாம வடிகட்டணும். இப்ப பாத்தீங்கன்னா இதை வடிகட்டணுங்க. இங்க பாருங்க, வடிகட்டி இருக்கோம். எவ்வளவுதான் நம்ம சுத்தமா ஊத்துனாலும் இந்த மாதிரி சிறு சிறு துகள் வரதான் செய்யும். அதனாலதான் இதை வடிகட்டுறோம். இந்த சோப்போட பைண்டிங் மெட்டீரியல் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த லை சொல்யூஷன் தாங்க. இந்த லை சொல்யூஷன் ஊத்துறப்ப வடிகட்டி தான் ஊத்தணும். ஏன்னு கேட்டா அது மேல வெள்ளை படிஞ்சிருக்கும். அது படியாம இருக்கிறதுக்கு தான் இதை வடிகட்டணும். லை ஊத்துறப்ப மெல்லிசா தான், எவ்வளவு மெல்லிசா ஊத்துறோமோ அவ்வளவு மெல்லிசா ஊத்தணுங்க. அப்பதான் சோப்போட தன்மை நல்லா அருமையா வரும். இப்ப பாருங்க, லை ஊத்தியாச்சு. லை ஊத்துனதுக்கு அப்புறம் 45 நிமிஷம் கையில தான் கலந்து விடணுங்க. 45 நிமிஷம் கலந்தாச்சுங்க. இப்ப பாத்தீங்கன்னா சோப்புக்கான பதம் வந்துருச்சு. இந்த டைம்ல தான் நம்ம இந்த பர்ஃபியூமை ஆட் பண்ணணும். பர்ஃபியூம் ஆட் பண்றப்பையும் மெல்லிசா தாங்க ஆட் பண்ணணும். சோப்புக்கான பதம் வந்துருச்சுங்க. இந்த டைம்ல தான் இந்த சோப்பு மோல்ல ஊத்தணுங்க. ஊத்தி எடுத்தா மஞ்சிஸ்தா சோப்பு ரெடிங்க. மஞ்சிஸ்தா சோப்பு எவ்வளவு அருமையா வந்திருக்கு. உங்களுக்கு இந்த மஞ்சிஸ்தா சோப்பு வேணும்னா கீழே கொடுத்திருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு டோர் டெலிவரி பண்ணி வைக்கிறோம். மேலும் சோப்பு சம்பந்தமான வீடியோக்களை பார்க்க நம்ம cinmax சோப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். நன்றி.